அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome to குட்டி ஜாரா சேனல். அம்மா, இன்னைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பருப்பு ரசம் செய்ய போகிறோம். 100 கிராம் பருப்பு இதை கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேம்மா. இப்போ வந்து இதில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கழுவிட்டேன், 2-3 தண்ணி இந்த போட்டுக்குங்க. ரசத்துக்கு இந்த தண்ணி தான், கீழே ஊற்றாதீங்க, இதே தண்ணியில் தான். 2 பச்சை மிளகா, ஒரு 3 தக்காளி, பெப்பர் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். ஒரு 15 பல்லு பூண்டு இருக்கும். ரசத்துக்கு இந்த பூண்டு தான் இதிலே போட்டுக்குங்க. இவ்வளோ தான் தேவையான பொருள். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு பொங்கி வராத மாதிரி இப்போ மூடி போட்டு குக்கரில் வச்சிடலாம். அடுப்பில் கேஸில் வச்சு விட்டுடலாம். இது ஒரு 3 விசில் விட்டால் போதும். அதிகமாக வேக வச்சிடாதீங்க. கொஞ்சம் பூ மாதிரி பூத்து இருந்தால் பருப்பு போதும். அப்போ தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெந்துருச்சு, இப்போ இறக்கிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பூத்து இருந்தாலே போதும், அதிகமாக வேக வைக்காதீங்க. அப்போ தான் ரசம் நல்லா சூப்பராக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். வெந்துருச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். பருப்பு வெந்துருச்சு. ரசத்துக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சம் சட்டி சூடாகட்டும். எண்ணெய், தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் தான் போடுறேன். இப்போ கடுகு, ஒரு டீஸ்பூன் கடுகு, அடுத்தது ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போதும். அடுத்தது மிளகாய், 4 மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன் ரெண்டாக. கருவேப்பிலை என்கிட்ட பச்சையாக இல்லை, காஞ்சது தான் இருக்குது. பெருங்காய தூள் ஒரு 1/4 ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். லைட்டாக கொஞ்சோண்டு வெங்காயம் வதங்கின பிறகு எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ எடுத்து போதும், ரசத்தெல்லாம் போட்டுடலாம். சூடான பருப்பு ரசம் ரெடி. கொஞ்சோண்டு புளி கரைசல் ஒரு 2 கரண்டி போட்டுக்கோங்க, போதும். தேவையான அளவு உப்பு, மல்லித்தழை ஒரு அரை கைப்பிடி.
அம்மா, பருப்பு ரசம் ரெடியா?
எனக்கு ஒரு கொதி வந்தால் போதுமா.
சரி,
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுமா அப்புறமா.
சரிங்கம்மா.
ரசம் நல்லா சூப்பராக கொதிச்சிடுச்சு, நல்லா சுமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சுட சுட ரசத்தில் சாப்பாட்டில் சுட சுட ரசம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை இறக்கி வச்சுட்டு இப்போ மசாலா உருளைக்கிழங்கு செஞ்சல, இதுக்கு சைட் டிஷ். இப்போது மசாலா உருளைக்கிழங்கு செய்ய போகிறோம். ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் போடுறேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். கடுகு ஒரு ஸ்பூன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறம் மசாலா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன தக்காளி தான், 3 தக்காளி. 2 பச்சை மிளகா 2 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். இது காரம் கம்மியாக இருக்குது, நீங்கள் காரம் அதிகமாக இருந்தால் பார்த்து போடுங்க, கம்மி பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன்.
கருவேப்பிலை கொஞ்சம். சக்தி மசாலா பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்குங்க. நான் அப்படியே பாக்கெட்டில் இருக்குது இந்த அளவுக்கு 1 ஸ்பூன். சாம்பார் பொடி. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். உப்பு தேவையான அளவு. உருளைக்கிழங்கு ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு. இது 1/2 கிலோவுக்கு தகுந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். 1/2 கிலோ. இந்த டைமில் தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் விடுங்க, வேகட்டும். ஒரு இந்த அளவுக்கு போடுங்க, அதிகமாக வேண்டாம். நல்லா உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மசாலாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தழை போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு இறக்கிடலாம். பாருங்க, சுட சுட சாதமும் பருப்பு ரசமும் நல்லா போட்டுவிட்டு மசாலா உருளைக்கிழங்கு ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதம், பருப்பு ரசம், மசாலா உருளைக்கிழங்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு.